இப்ப பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இப்போ இன்றைய காலகட்டத்துல சொத்து சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கு. சில பேர் ஏமாத்தி இது பண்ணிடுவாங்க, இல்ல சில இடங்கள் விற்க முடியாம இருக்கும்.
ஆமாம்,
சோ அந்த மாதிரி பிரச்சனைக்கு என்னமா பண்ணுவீங்க?
ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன். ரெண்டு பேருமே வந்து இந்த மாதிரி வேலைங்க பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து வேண்டாம் எனக்கு தேவையில்லை, என் வீட்டில் தான் பார்த்தாங்க கொண்டாங்க, நான் அவங்கள தான் பண்ணிக்குவேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதை நான் ஏற்றுக்க முடியாது. கண்டிப்பாக அவங்க வந்து இப்போ நான் அதை பண்ணாத விட்டுட்டாக்கா அவங்க சூசைட்டில் போய் நிற்கிறாங்க. ஒரு உயிர் எஷ்ட போகுது. இவங்களை கூப்பிட்டு நம்ம ஒரு தாய் பிள்ளைங்க நாளைக்கு பிறக்க போகிறது கிடையாது, நான் பண்ணது தப்பு தான் தம்பி, வா நீ அதில் வாழ்ந்துன்னு போ, நானும் இதில் வாழ்ந்துன்னு போகிறேன், நம்ம மக்களுக்காக இதுக்கப்புறம் நம்ம வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் சேர்த்து வச்சு நிறைய வேலையும் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
கோவிலுக்கு இடமே ஒதுக்கி இருக்கிறாங்க எனக்கு செங்கல்பட்டில்.
ஆ.
உன் பேர் என்னன்னு கேட்டால் நான் குட்டி சாத்தான்லேயே நான் உதிர காட்டேரி,
ஓ.
இவங்க தான் செத்துட்டாங்கன்றது அடையாளம் தெரியாத அளவுக்கு ஆக்கிறதுக்கு அப்படி பண்ண சொல்லி என்ன அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்றது அது உருவத்தை காட்டுச்சு.
ம் ம்.
காட்டின உடனே நான் அறுத்த பதினேழு கோழியவும் ஒரு வயசு பொண்ணு மனமாற ஜூஸ் குடிக்கிற மாதிரி உக்காந்து குடிக்கிறேன்.
ஓ.
என்னடா இது மேலே வைக்கிறாங்களே அப்படின்னு. ஆனா நான் அறுத்து கொடுத்த அத்தனை கோழியமும் பதினேழு கோழியமும் அவ வாங்கி ஜூஸ் குடிக்கிற மாதிரி தான் ஜூஸ் குடிக்கிறா.
பதினேழு கோழியும்.
இப்படி கால் அடி புடிச்சுன்னு அவ பாட்டு குடிச்சுன்னுக்கிறா. அப்போ அவ மேல இருக்கிறத நானே மனமாற பார்த்தேன்.
அவங்க வீட்டுல எப்படிமா கண்டுபிடிச்சாங்க இந்த மாதிரி வித்தியாசமா இருக்குன்னு சொல்லிட்டு?
மேல போய் நிக்கிறா.
வணக்கம் மக்களே. இப்போ பாத்தீங்கன்னா நான் அயனாவரம் பங்காரு ஸ்ட்ரீட்ல இருக்கேன். அயனாவரம் அப்படின்னு சொல்லணும் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் நான் யாரை பார்க்க வந்திருக்கேன்னு. ஆன்மீகவாதி, ரொம்பவே ஃபேமஸா இருக்கக்கூடிய கிங்கினி அம்மா தான். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்டா.
ஆக்சுவலா வந்துட்டு உங்களை பத்தி சொல்லுங்க, நீங்க பண்ற பூஜை வழிபாடு பத்தி சொல்லுங்கம்மா.
இப்போ நான் வந்து பூஜை புலஸ்காரங்கள் அனைத்துமே செய்கிறது அம்மனுக்கு காலையில் எழுந்த உடனே ஒரு தண்ணி, ஒரு மஞ்சள் தண்ணி கலங்கி அம்மாவுக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அம்மாவுக்கு ஒரு நெய்வேத்தியம், ஒரு மல்லிப்பூவோ இல்லை ஒரு சாமந்தியோ ஏதோ ஒரு பூவை வச்சுட்டு ஒரு பொங்கல், ஒரு சுண்டல், ஒரு கொழுக்கட்டை எதனா ஒன்று செஞ்சு அம்மாவுக்கு நெய்வேத்தியம் படைச்சிருவேன். அவங்களுக்கு காலையில் அவங்க வயிற்று உணவு கொடுத்த உடனே அவங்க அவங்க வேலையை அவங்க பார்த்துன்னு இருப்பாங்க. மற்ற வர்ற மக்களுங்க அனைத்து பேருக்குமே இங்கே வந்து என்னென்ன வேலை செய்யணுமோ கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருந்து வேலையை பார்ப்பாங்க.
ஆக்சுவலா நாங்க கேள்விப்பட்டோம், நாங்க பார்த்தோம், நிறைய பேர் வந்து உங்ககிட்ட வந்து பூஜைக்கு வந்துட்டு நிக்கிறாங்களம்மா. என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு உங்களை தேடி வருவாங்க?
நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, கை கால் விழுந்தவங்க, சொத்து பிரச்சனை, இடம் பிரச்சனை, நிலம் பிரச்சனை.
ம் ம்
இப்போ அந்த பொண்ணு வந்து வயசு இல்லை, பையன் வேறு கேஸ்ட்டு, அவங்க வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க, இந்த பொண்ணு வந்து மன மாற்றத்தில் வரணும் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகளில் வராங்க.
ம் இப்போ பாத்தீங்கன்னாமா நிறைய கள்ளருவு வந்துகிட்டே இருக்கு. இப்போ நீங்க சொன்ன மாதிரி வேற ஒரு மனைவியை வந்து இன்னொருத்தவங்க கூட்டிட்டு போயிடுறது, இல்ல கணவனை கூட்டிட்டு போயிடுறது, இல்ல இந்த மாதிரி வேற இடம் ஜாதி விட்டு ஜாதி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. பொதுவா இந்த மாதிரி கூட்டிட்டு போயிட்டாங்க, ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு நீங்க என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுவீங்க?
இப்போ வந்து அது வந்து சாத்தியமான விஷயமா இருந்தால் அந்த பொண்ணு கூட அவன் வந்து தப்பு பண்ணி அந்த பொண்ணு அவனால் வந்து பாதிக்கப்பட்டு இருந்திருந்தா கண்டிப்பாக அந்த கா அந்த அவங்க வீட்டில் எதிர்ப்பே இருந்தாலும் அதை நான் சேர்த்து வைப்பேன்.
ம்
ஏன்னா அவன் கூட அவன் எல்லா அனைத்துமே தப்பும் நடந்துடுச்சு.
ம்
அப்போ அவன் வந்து அவளை வச்சு தான் அவன் கஷ்டப்பட்டு காப்பாற்றி ஆகணும். நீ கஷ்டப்படுற, நீ வந்து என்ன பண்ணுறது, தப்பு பண்ணிட்டு ஏன் உன்னுடைய சந்தோஷம் அனுபவிக்கிறது அனைத்துமே நீ அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா நீ கையை விட்டு போன பிறகு அந்த பொண்ணை போய் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்து அங்கே ஒரு நல்லது நடக்கலாம், கெட்டது நடக்கலாம், உன்னை முன்ன பின்ன பார்த்தவங்க வந்து அங்கே வார்த்தைகள் வரலாம். இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக வேண்டி நான் எப்படி அது தப்பு நீ பண்ணிட்டியா, நீ தான் இதை உணர்த்துக்கணும், நீ தான் இதுலேருந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக அந்த வேலையுமே பண்ணி கொடுத்துருவேன்.
ம் ம் இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா சில பேர் ஏமாத்திடுவாங்க, நம்பி காதலிச்சு ஏமாத்திடுவாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரியான ஆட்கள் வந்து உங்ககிட்ட வந்து அணுகுனாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
இப்போ ஏமாந்து போனவங்க வந்தாங்கன்னா அவங்கள சேர்த்து வைப்பேன்.
ம் எப்படிமா முடியும்?
இப்போ அதான் அவங்கக்கிட்ட தப்பு பண்ணிட்டு அவங்க இருக்கிறாங்க. இப்போ நான் தப்பு பண்ணிட்டாமா என்ன என்னை என்னென்ன பண்ணணுமோ அனைத்துமே நான் பண்ணிவிட்டு இப்போ என்னை தூக்கி போட்டுட்டான், என்னை வேண்டான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிற பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன். ரெண்டு பேருமே வந்து இந்தமாரி வேலைங்க பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து வேண்டாம் எனக்கு தேவையில்லை, என் வீட்டில் தான் பார்த்தாங்க கொண்டாங்க, நான் அவங்கள தான் பண்ணிக்குவேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதை நான் ஏற்றுக்க முடியாது.
ம் ம்
கண்டிப்பாக அவங்க வந்து இப்போ நான் அதை பண்ணாத விட்டுட்டாக்கா அவங்க சூசைட்டில் போய் நிற்கிறாங்க.
ம்
ஒரு உயிர் வேஸ்ட்டாக போகுது. வேஸ்ட்டாக போகிறப்போ அந்த உயிர் போகிறத பார்ப்பீங்களா, இல்லை இருக்க வைக்க பார்ப்பீங்களா?
சேர்த்து வைக்கிறத பார்ப்பேன். ம்
அதனால் இது ரெண்டுத்துக்குமே நான் என்ன பூஜை நடந்தாலும் சரி சேர்த்து வச்சிருவேன்.
ஓகே. இப்போ வந்துட்டு நீங்க அந்த பூஜை பண்றதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும், அது எத்தனை நாள் ஆகுமா
இது வந்து ஒரு மூணாயிரத்தி நானூறு மூணாயிரத்தி நானூற்றி சில்லற கிட்ட இருக்கும் அந்த அந்த பொருள்.
சேர்த்து வச்சது? ஓ
அந்த பொருளுங்கெல்லாம் வாங்கி அவங்களுடைய ஃபோட்டோஸ் இருந்தால் ஃபோட்டோ, அப்படி இல்லை டேரெக்டாக வந்துட்டாங்கன்னா டேரெக்டாக வந்து உட்கார வச்சு அவங்கள பூஜையில் முதல்ல சர்க்கரை போடுவேன். சர்க்கரை போட்டு கை கால் பொம்மை உருவு பிடிச்சிட்டு கலசம் கட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான இந்த சொன்ன முப் முப்பத் மூணாயிரத்தி சில்லற பொருள் சொன்ன பாரு, இந்த அனைத்து பொருளுமே ஒரு ஒரு கிண்ணத்தில் இருக்கும்.
ம் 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 ம்
தொன்னையில், தொன்னைன்னா இப்படி இந்த பொங்கலில் தருவாங்க தெரியுமா, அந்த தொன்னைங்களில் எல்லாத்தையுமே வச்சிருவேன்.
ஆ அந்த ஒரு மாதிரி இதுல
வச்சுட்டு ஒரு ஒரு மந்திரத்துக்கு ஒரு ஒரு ஸ்லோகம் சொல்லி ஒரு ஒரு பொருள் போடுவேன்.
ம் ம் ம்
போட்டு அந்த வேலையை பண்ணி அதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு மூணு நாள் ஏழு நாள் டைம், அதுக்குள்ளேயே அவங்க உக்காந்துருவாங்க.
ம் வந்துருவாங்க.
உக்காந்துருவாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கிறாங்க நிறைய பேர்.
ஆ ஆ சரி, உங்களுக்கு நீங்க ஏதாவது மறக்க முடியாத ஒரு விஷயம் சொல்ல முடியுமாமா? ஏதாவது ஒரு பொண்ணோ இல்ல ஒரு ஆண் மகனோ வந்து என்னை ஏமாத்திட்டாங்க, விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி உங்ககிட்ட வந்து சொல்லி நீங்க அவங்க பண்ணி சக்சஸ் ஆயிருக்கா?
ம் ஆயிருக்குது.
என்னம்மா வந்து சொல்லுவாங்க?
என்கிட்டயே டைரெக்டாக வந்து சொல்லியிருக்காங்க, நான் மூணு நாலு வாட்டி அபார்ட் பண்ணிட்டேன், அதான் அபார்ஷன் பண்ணிட்டேன். இதை நான் பண்ணிட்டு இருந்தோம், அவர் வந்து அவங்க வீட்டில் பார்த்த பொண்ணை தான் நான் கட்டிக்கணும்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இப்போ அவர் மேடை மேலே ஏறுறதுக்கு நாளைக்கு கல்யாணம், இன்றைக்கி ரிசப்ஷனு, நாளைக்கு கல்யாணம். இந்த ரிசப்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவர் நேராக என்கிட்ட வந்துட்டு நீ தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டாருமா.
ம்.
இப்போ நான் என் புருஷன் கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே வந்து அம்மாவுக்கு பொங்கல், பூ, பழம், வெத்தலை பாக்கு, புடவெல்லாம் செலுத்திட்டு இங்கே வந்து தரிசனம்லாம் வச்சுட்டு அம்மாவை கும்பிட்டு போனாங்க.
ம். ம், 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 ம்.
எனக்கும் புடவெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு போனாங்க.
ஓ, சூப்பர் சூப்பர். அப்ப நிறைய சக்சஸ்ஃபுல் கப்பல்ஸ் இருக்காங்க.
நிறைய பண்ணுறேன்.
ஓகே. இப்போ பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இப்போ இன்றைய காலகட்டத்துல சொத்து சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கு. சில பேர் ஏமாத்தி இது பண்ணிடுவாங்க, இல்ல சில இடங்கள் விற்க முடியாம இருக்கும்.
ஆமாம்,
சோ அந்த மாதிரி பிரச்சனைக்கு என்னமா பண்ணுவீங்க?
இப்போ வராங்க சொத்து பிரச்சனைன்னு வந்தாங்க. வந்தவங்கக்கிட்ட முதல்ல உக்காந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றதை அனைத்துமே முதல் கேட்டுக்கினேன். கேட்டுக்கின்னு இல்லைம்மா இவங்க வந்து நியாயமாக அம்மா பிரித்தது அவருக்கும் எனக்கும் சரி ச சரிபாகமாக பிரித்தாங்க. இல்லை இதுவும் எனக்கு தேவை, நீ இந்த இடத்த விட்டு வேற எங்கன்னா போயிட்டு இதுக்கேற்ற பணம் நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணி மந்திரம் பண்ணி சூனியம் ஏவல் இது அதுன்னு எல்லாமே செய்து அவங்களே மன மாற்றத்துலேயும் குண மாற்றத்துலேயும் எனக்கு வந்து இந்த இடத்துல இருக்கிறதுக்கே பிடிக்கல, என்னை சாவச்சிருவாங்க மந்திரம் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓடனவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி வந்தவங்களும் இருக்கிறாங்க. என்கிட்ட உட்கார வச்சு அவங்களுக்கு என்னென்ன தேவை அனைத்துமே கலெக்ட் பண்ணிக்கின்னு அவங்களே யாரு நீ இதை எனக்கே விற்றுட்டு போயிடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே, அவங்களே இவங்களை கூப்பிட்டு நம்ம ஒரு தாய் பிள்ளைங்க நாளைக்கு பிறக்க போகிறது கிடையாது, நான் பண்ணது தப்பு தான் தம்பி, வா நீ அதில் வாழ்ந்துன்னு போ, நானும் இதில் வாழ்ந்துன்னு போகிறேன், நம்ம மக்களுக்காக இதுக்கப்புறம் நம்ம வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் சேர்த்து வச்சு நிறைய வேலையும் பண்ணியிருக்கிறேன்.
ம், ம், ம். ம். ஓ.
கோவிலுக்கு இடமே ஒதுக்கி இருக்கிறாங்க எனக்கு செங்கல்பட்டில்.
ஆ, அதை பத்தி சொல்லுங்கம்மா.
கோவிலில் எனக்கு செ செங்கல்பட்டில் எனக்கு கோயில் கட்டுறதுக்காக எனக்கு ஒரு சென்ட்டு எனக்கு ஒதுக்கி வச்சுருக்காங்க.
ம், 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 ம். ஸோ எப்போ அங்க போய் கோயில் கட்ட போறீங்க?
அவங்க தான் சொல்லணும்.
உத்தரவு அவங்க தான் கொடுக்கணும்.
ஆமாம், இதை வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு அவங்களுடைய கோபுரத்தை எப்படி எழுப்பணும்னு அவங்களுக்கு தெரியும்ல, அதை அவங்க பண்ணிக்கிட்டோம்.
ஓகே. இந்த மசான கொள்ளைன்னு சொல்லுவாங்கல்லம்மா, அதை பத்தி கொஞ்சம் விவ மீன் விரைவா சொல்லு, விரிவா சொல்லுங்கம்மா.
ஆமாம், இப்போது மயான பூஜைன்னா சிவனுக்கு வந்து சிவன் வந்து ஒரு விஷயத்துக்காக ஒரு ஒரு இடத்துக்கு கைலாயத்துக்கு போகிறாரு. போகும்பொழுது பிரம்மன் வந்து ஒரு இடத்துல நின்று இருந்துருந்து அவரை கூப்பிடுறாரு. அப்போ சிவனுக்கு வந்து காது கேட்கல.
ம்.
சிவனுக்கு காது கேட்கல இல்லை பிரம்மனுக்கு காது கேட்கலையான்னு தெரியல. ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடும் போது திரும்பி பார்த்துட்டு ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் நடக்குது. அந்த வாக்குவாதம் நடக்கும் போது சிவன் என்ன பண்ணிடுறாரு, அவர் சூலாயுதத்தை எடுத்து பிரம்மன் மேலே போட்டுடுறாரு. பிரம்மன் தலை மேலே போடும்போது அவருடைய ஐந்து முகத்தில் ஒரு முகம் வந்து கீழே விழுது.
ம், ம்.
அந்த கீழே விழுந்த உடனே அது வந்து திருவோடா மாறிடுது. இந்த திருவோடு வந்து அவருடைய கையில் வந்தது. யார் கிட்ட?
சிவன்.
சிவபெருமான் கையில்.
ம்.
அவர் கையில் இதை வாங்கின உடனே இது என்னைக்கு நிரம்புதோ அன்னைக்கு தான் இது உனக்கு மோட்சம், அது வரைக்கும் நீ வந்து பழைய சக்தியோடு நீ இருக்க முடியாது, அது வரைக்கும் நீ இப்படி தான் பிச்சை இருந்து தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு சாப விநாசம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. இது என்ன ஆச்சு, இவர் போகிற இடம் எல்லா இடத்துலையும் எங்கெங்கேயோ பிச்சை எடுக்கிறாரு, கொள்றாரு, என்னென்னமோ பண்ணுறாரு. அப்போ கூட அந்த திருவோடு ரொம்பலை, அது ரொம்பவே காணோம்.
<laughs> ஆ, ஆ.
அதனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, என் கணவன் இல்லாத இடத்துல என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணான்னு சொல்லிட்டு பெருமாள் கிட்ட போயிட்டோம்.
பிரம்மன் கிட்ட போயிட்டும் இவங்க கேட்குறாங்க. யார்? அம்மா கேட்குறாங்க. அம்மா கேட்கும் போது தான் அப்பா அம்மா கிட்ட அவர் சொல்லி அனுப்புகிறாரு, மூணு உருண்டை மூணு உருண்டை சாப்பாடை புடி, ரெண்டு உருண்டை சாப்பாடை மேலே போடு.
ம் ம் ரெண்டு உண்டையே மேலே போடணும்.
எப்படி? ரெண்டு உருண்டை சாப்பாடை மேலே போடு. மேலே போடும் போது அவர் கையை நீட்டுறாரு, அது நேராக வருது, அந்த இதில் விழுது. எதில்? திருவோட்டில் விழுது.
அந்த ஆ ஆ
சிவனுடைய கையில் இருக்கிற திருவோட்டில் விழுந்த உடனே அது மறைஞ்சிடுது. இன்னொன்று போடுறாங்க அம்மா, அதுவும் மறைஞ்சிடுது. மூணாவது வாட்டி போடும் போது இப்படி காட்டிட்டு அம்மா இப்படி கீழே போட்டாங்க. அது கீழே போட்டோன்னா அவர் கையில் இப்படி வச்சிருந்த திருவோட இப்படின்னு கவுத்தாரு. அதை பிடிக்கிறதுக்கு இப்படி போகும்போது இப்படி கவுத்தாரு பாருங்க, அது கையில இருந்து கீழே விழுந்துச்சு.
ஆ
கீழே விழுந்த உடனே அம்மா அது மேலே ஏறி நின்னுட்டாங்க.
ம்
சிவன் வந்து லிங்கம் லிங்கத்தோட அவதாரமாக உட்காந்துட்டாரு. அவர் அவருடைய சக்திக்கு அவர் வந்துட்டாரு. அம்மா வந்து அது மேலே ஏறி நின்னுக்குன்னு அவங்களுக்கு பித்து பிடிச்சி அவங்க இந்த வ வதம் பண்ணுறது, இந்த பித்து பிடிச்சி இங்கே அங்கன்னு சுற்றுறது, கொல்றது, போகிறது, சுடுகாட்டில் போயிட்டு பணத்தை எரித்து சாப்பிட்றது, நாய் நரி கசுமாலம் என்னென்ன இருக்குதோ அனைத்துமே அவங்க எப்படி மனம் போகிற போக்கில் தேவ தேவதைகளே கூட சரி அவங்களையும் இந்த வேலை பண்ணாங்க அம்மா. ஏன்னா அவங்களுடைய நினைவு அவங்களுக்கு இல்லை, அதனால தான் அவள் காளின்ற பேர் எடுத்தாங்க.
ம் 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 ம்
இப்படியெல்லாம் அம்மா வந்து ஒரு எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயின்னு இருக்கும்பொழுது தான் சிவனுடைய ரூபத்தில் வந்து ஒரு அரக்கன் அவர் வந்து அம்மாவை வந்து நான் தான் வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஒரு சில வார்த்தைகள் நடந்தது.
ம்
அந்த வார்த்தைகள் நடக்கும்போது தான் அங்கேருந்த நான் வந்து சாமியாக இருக்கிறேன், நான் வந்து அம்மா, நீ வந்து அரக்கன்றது எனக்கு தெரியுது, நீ அரக்கன்றது தெரிஞ்சும் நான் உன்னை சும்மா விட்டு போவேனா?
ம் ம் அது எப்படி?
நான் சாதாரணமாக இருக்கும் போதே நான் எனக்கு வந்து பேர் அங்காளின்னு வச்சிருக்கிறாங்க. அங்காளி அப்படின்னும் போது நான் காளி அவதாரத்தில் வந்துன்னு இருக்கிறேனே, முன்னாடி நீ வந்து நிற்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ண தூக்கி கீழே போட்டு அம்மா ஏறி மேலே நின்றுட்டாங்க. மேலே ஏறி நின்ன உடனே அந்த சூரனை வதம் பண்ணுறதுனாலதுனால தான் இது மயான பூஜை. இந்த வருஷத்தில் அந்த என்னைக்கு அவங்க பண்ணாங்களோ அந்த வருஷத்தில் ஒரு நாள் அதை பண்ண உடனே தான் அவங்களோட சாந்தத்தை ரூபிணியாக அவங்க அம்மா மாறுவாங்க.
ஓ ம் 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 ஸோ அந்த மாதிரியான பூஜைக்கு நீங்க என்னென்ன ஏற்பாடுகள் பண்ணுவீங்க, எப்படி அதை பண்ணுவீங்க?
அது நிறைய இருக்குது.
ம்
மயான கொள்ளை பூஜைக்கு வந்து நிறைய இருக்குது. நான் இப்போ எட்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணேன்.
அப்பா.
இவங்க கொடுத்த பணம் தான், என்னுடைய கஷ்டம் கிடையாது. நான் உக்காடுறேன், நெருப்பில் இதை புகையில உக்காடுறேன், இந்த இடுப்பு வலிக்குது, இதுதான். ஆனால் இவங்களுடைய கஷ்டம்தான். இவங்க தான் அந்த பணத்தை சம்பாதிக்க வச்சாங்க. இவங்களுக்கு அது திருவிழா நடக்கும்போது இவங்களுக்கே அதை செலவு பண்ணிடுறேன்.
ம் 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 பொதுவாக ஏமா அந்த திருவிழால வந்து நிறைய இதெல்லாம் பலி கொடுக்குறீங்க?
இது வந்து பலி கொடுக்கறது வந்து இப்போது எப்படி சொல்கிறதுனா, இவங்களுக்கு வந்து உதரம் கொடுத்தா தான் இவங்க பதில் சொல்லுவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம் அப்படின்றது ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது விஷயம் வந்து இருக்கிற எல்லா மக்களும் வந்து ஒன்றா கூடுற நாள் அன்னைக்கு.
ம்
அன்னைக்கு வந்து விருந்துகள் மருந்துகள் இது என்ன இது அனைத்துமே வந்து ருசி பார்த்து சாப்பிட்ற ஜனங்களும் இருக்கிறாங்க, ருசி இல்லாமல் இருக்கிற ஜனங்களும் இருக்கிறாங்க. அதனால் திருவிழான்றது ஒரு நாள் தான்.
ம்
இதை மூணு நாள் ஆக்கி மூணு நாளாக அன்னதானம் பண்ணுவோம்.
அந்த அந்த ஃபங்க்ஷன் அப்போ
அந்த ஃபங்க்ஷனுக்கு அம்மாவோட திருவிழா அன்னைக்கு அம்மாவோட பேரை சொல்லியும் ஐயனோட பேரை சொல்லியும் மூணு நாளைக்கு அங்கே அன்னதானம் நடக்கும்.
ம் யார் வேணா வந்து சாப்பிடலாம்.
சமபந்தி.
ம்
அந்த மூணு நாளைக்கு யார் யார் ரசனை இருந்தோ ருசி இருக்கிறவங்க இல்லாதவங்களும் இது எல்லாத்தையுமே அனுபவிப்பாங்க.
ம்
அன்னைக்கு எல்லாருக்குமே தலைவாழை இலை போட்டு எல்லாரையும் உட்கார வச்சு எல்லாருக்குமே என்ன தேவையோ மூணு வேலையும் இது நடந்துன்னு இருக்கும்.
ம்
நம்ம கோயில் சார்பாக போடுறது ஒரு வேலை தான். அதுக்கப்புறமா கோயில் பூஜை பண்ணுறது இந்த மாதிரி வந்து சக்ஸஸ் ஆனவங்க அவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு பொறுப்பு எடுத்துக்கின்னு அவங்கவுங்க அன்னதானம் பண்ணுவாங்க.
ம்.
அப்படியெல்லாம் நடந்திருக்குது.
நீங்க எவ்வளவு பேருக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் பண்ணி கொடுத்துருப்பீங்க இல்லையா? அதுல உங்களுக்கே வந்து ரொம்ப கஷ்டமா இருந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா? ஐயோ இதை எப்படா தீர்த்து வைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு ஏவல் தான்மா, ஒரு ஏவலாகப்பட்ட விஷயந்தான் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுது.
ம்
சுடுகாட்டில் உக்காந்துட்டு, ஏய் உன்னுடைய உருவம் என்ன, உன்னுடைய உன்னுடைய நீ எப்படி இருப்ப, உன்னுடைய ஆக்டிவேஷன்லாம் எப்படி, நீ என் முன்னாடி இப்போ நீ காட்டணும், நீ காட்டினா தான் நான் இல்லை நீ யாரை அனுப்புனாங்களோ அவங்கள எதனா பண்ணிவிடுவேன்.
ம் ஐயோ
இப்போ நீ எப்படி இருக்கிற, உன்னை எதுக்கு அனுப்புனாங்க, என்ன கதை ஏது கதைன்றதை நீ எனக்கு சொல்லலைன்னா உன்னை யார் அனுப்புனாங்களோ அவங்கள நான் விட மாட்டேன், அவங்கள இப்போ ஒரு கோ வழி பண்ணிடுவேன் நான் அப்படின்னு சொல்லி நான் பயம் காட்டின உடனே அது நான் சொல்கிற மந்திரத்துக்கும் நான் சொன்ன இந்த வார்த்தைங்களுக்கும் கட்டுப்பட்டு என்னுடைய உருவம் இதுதான் சொல்லிட்டு ஒரு மாதிரி இவ்வளோதான் இருக்குது, ஒரு ஆ அவ்வளோதான்.
குடிசை மாதிரி.
உன் பேர் என்னன்னு கேட்டால் நான் குட்டி சாத்தான்லேயே நான் உதிர காட்டேரி,
ஓ,
என்னை வந்து இவங்களோடு இவங்க கூடவே இருந்து இவங்களோட உள்ளுக்கு இருந்து என்னை இவங்க ரத்தத்தை உரிய சொல்லி தான் என்னை அனுப்பியிருக்கிறாங்க.
உருக்கி போடுறதுக்கு.
உருக்கி இவங்க தான் செத்துட்டாங்கன்றது அடையாளம் தெரியாத அளவுக்கு ஆக்குறதுக்கு அப்படி பண்ண சொல்லி என்னை அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்றது அது உருவத்தை காட்டுச்சு.
ம் ம்
காட்டின உடனே நான் அறுத்த பதினேழு கோழியவும் ஒரு வயசு பொண்ணு மனமாற ஜூஸ் குடிக்கிற மாதிரி உக்காந்து குடிக்கிறேன். அவ ஒரு சொட்டு இல்லாமல் எல்லாத்தையுமே குடிச்சு முச்ச உடனே எங்கள் ஆளுங்க எல்லாருமே ஸ்டன் ஆயிட்டாங்க. சாதாரணமாக ஒரு ஒரு க கழிப்பு எடுக்குதுன்னு ஒரு பூஜை பண்ணுறதா இருந்தாலும் ஒரு கோழி அறுத்து நாங்கள் நெத்தியில் எதுன்னு போய் அந்த உதரத்தை வைக்கும் போது அந்த ரத்தத்தை வைக்கும் போது அவங்க வந்து இப்படின்னு இப்படின்னுவாங்க, இப்படி ஒரு மாதிரி பண்ணுவாங்க, ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க, என்னடா இது மேலே வைக்கிறாங்களே அப்படின்னு. ஆனால் நான் அறுத்து கொடுத்த அத்தனை கோழியமும் பதினேழு கோழியமும் அவள் வாங்கி ஜூஸ் குடிக்கிற மாதிரி தான் ஜூஸ் குடிக்கிறா.
பதினேழு கோழியும்
இப்படி கால் அடி புடிச்சுன்னு அவ பாட்டுன்னு குடிச்சுன்னுக்கிறா. அப்போ அவள் மேலே இருக்கிறத நானே மனமாற பார்த்தேன்.
அவங்க வீட்டுல எப்படிமா கண்டுபிடிச்சாங்க இந்த மாதிரி வித்தியாசமா இருக்குன்னு சொல்லிட்டு?
மேலே போய் நிற்கிறா,
ஐயோ.
அவள் கீழே படுத்துன்னு இருக்கிறா. முத நாள் வந்து இப்படி இது பெட்டுனாக்கா இது பெட்டு மேலே இப்படி படுத்துன்னு இருக்கிறா, இந்த இவ்வளோ தூரத்தில் இருந்துருக்கிறா.
ம் ம். யாருமா அந்த மாதிரி அந்த பொண்ணை பண்ணது?
அவங்க அத்தையே தான். அவங்களும் வந்திருந்தாங்க அந்த பூஜைக்கு.
இப்போ பண் யூஸ்வலா இந்த மாதிரி பண்றவங்களுக்கு ரிட்டர்ன் போகும்னு சொல்லுவாங்கல்லம்மா, அவங்க அத்தைக்கு ஏதாவது ஆச்சா?
ம் அதுதான் சொல்கிறேம்மா.
ஆ.
இப்போ உன்னை யார் அனுப்புனாங்கன்றதை நீ சொல்லனா நான் உங்களை எதனா பண்ணிடுவேன்னு சொல்லிட்டேன். எல்லா வேலையுமே முடிஞ்சிட்டு உன்னை யார் அனுப்புனாங்கன்றதை இன்ன வரைக்கும் சொல்லலை. நீ இப்போ சொல்லலைனாக்கா நான் இந்த சட்டியில் போட்டு உன்னை அப்படியே நான் பஸ்பம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் கத்துன்னு அந்த மந்திரத்தையும் சொல்லி நாங்கள் அதை அடக்கும் போது அப்படியே இப்படி மனமாற இப்படி எழுந்து இப்படி நின்று இவ தான் என்ன அனுப்புனான்னு அவங்க அத்தையை அப்படியே கையை காட்டிச்சு. அவங்க தம்பி, அவங்க தம்பி பொண்டாட்டி, இவங்க மூணு பேருமே அடிச்சுக்கிட்டு பெறல்றாங்க. மலையனூர்ல சண்டை ஆகுது.
ஐயோ. ஆமா, தப்பு இல்லையாம்மா? எவ்வளவு தப்பு.
தப்பா தப்பில்லை.
ஒரு பொண்ணோட வாழ்க்கைய, ஒரு பொண்ணு வாழ்க்கையை இப்படி கெடுக்கலாமா?
ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு சொல்லு, குழந்தை பொண்ணு அது.
அதுவும் சொந்தக்காரங்க.
அதை அவங்க மாத்துக்கட்டில் உங்களுக்கு சண்டை ஆகுது. நான் எதுவுமே கண்டுக்கல. மொதல் இதை காப்பாற்றணும், அவ்வளோதான்.
ஆ.
இது சக்கரத்தை விட்டு வெளியே ஓடிச்சுனாக்கா பொண்ணை பிடிக்க முடியாது.
ஆமா,
சக்கரத்துக்குள்ளேயே இருக்கிற வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த சுடுகாட்டில் உக்காந்து
நீங்க அடிச்சு நுருளுங்க, நான் சக்கரத்துக்குள்ள உட்கார வைக்கிறேன். ஆ.
இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிடிச்சிட்டு எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு இந்த பாப்பா ரிலீஸ் ரிலீஸ் பண்ணிவிட்டு அவள் எழுந்து நின்ன உடனேயுமே குளிக்க வச்சுட்டு இட்டுன்னு போய் ரூமில் இட்டுன்னு போயிட்டு துணியை மாதிரி பாப்பாவுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிடுங்கம்மான்னு சாப்பாடெலாம் கொடுக்க சொல்லிவிட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு கீழே வரேன். கீழே வந்துட்டு கேட்குறேன், எங்கே எல்லாம் இருந்தாங்களே எல்லாம் காணோம் அப்படின்னு கேட்டாக்கா அவங்க அம்மாவும் அவங்க அத்தையும், அதான் மாமியார் நாத்தனார் ரெண்டு பேருமே வண்டியை பிடிச்சின்னு போயிட்டுக்கிறாங்க.
ஆ.
எங்கே போயிட்டுக்கிறாங்க? சென்னைக்கு வந்துட்டுக்கிறாங்க.
ஆ.
இவங்க போ அப்பா அம்மா இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான்.
ம்.
அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா மட்டும் தான். கஷ்டன்றது யாருக்கு
பெத்தவங்களுக்கு தானே இருக்கும் அந்த கஷ்டம், தாய் தகப்பனுக்கு.
சொல்லுங்க? இந்த தப்பு பண்ற எந்த சாமியாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு புத்திமதி நீ சொல்லுமா.